இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். இறைச்சி கடை ஊழியர்களுக்கு சுவிஸில் ஊதிய அதிகரிப்பு. பாலஸ்தீன குடிமக்களுக்காக ஆதரவாக ஜெனீவாவில் மாநாடு. சூரிச்சில் எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் கத்தி முனையில் கொள்ளை. சுவிஸ் வங்கிகளில் வேலை வாய்ப்புகள் சரிவு நிலையில். பிரான்சில் மூன்று குழந்தைகளை கொன்ற தாய் சுவிஸில் சடலமாக மீட்பு. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ. தொடர்பான விரிவான செய்திகள். பிரான்சில் மூன்று குழந்தைகளை குத்தி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட தாய் சுவிட்சர்லாந்தில் இறந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். நாற்பத்தைந்து வயதுடைய டெபோரா பெல் பிரான்ஸ் சுவிஸ் சர்வதேச குடியுரிமையுடன் கொண்டிருந்த ஆசிரியர் ஆவார். இவர் தனிக் சென்ற சிறிய நகரத்தில் தன்னுடைய மூன்று குழந்தைகளை கொன்று தப்பி சென்றார். அழகான ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள இந்த வீட்டில் குழந்தைகளின் உடலை அவர்களின் தாத்தா பாட்டி கண்டெடுத்தனர். குற்ற சம்பவம் நடந்தபோது பெல் தனது ஆடி காரில் தப்பியோடியதாகவும் பின்னர் சுவிட்சர்லாந்தில் அவர் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அவரது இறப்புக்கான காரணம் இன்னும் அறியப்படவில்லை. அந்த பிரதேசத்திலிருந்து சுமார் அறுபது போலீசார் ஹெலிகாப்டர் மற்றும் டைவர்களை பயன்படுத்தி அவரை தேடினர். அவரது சுவிஸ் குடியுரிமை காரணமாக சுவிஸ் அதிகாரிகளின் உதவியோடு தேடல் இடம்பெற்றது. அவர் சுவிட்சர்லாந்துக்கு நுழையும் போது காரை கண்காணித்து கண்டுபிடித்தனர். பெல் தனது மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் அடக்குமுறையை கடைபிடித்த ஆசிரியராக மாணவர்கள் பெற்றோர்களால் குற்றம் சாட்டப்பட்டு மாறியதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்தன. மேலும் இவர் ஒரு திறமையான புல்லாங்குழல் கலைஞராக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இசைக்காக விருது பெற்றவர். இந்த சம்பவம் அந்த சமூகத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. வங்கித்துறையில் வேலைவாய்ப்புகள் கணிசமாக குறைந்துள்ளதால் சுவிஸ் வங்கியாளர்கள் புதிய வேலைகளை தேடுவதில் சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளனர். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி சுவிட்சர்லாந்தில் உள்ள பத்து பெரிய வங்கிகளில் சுமார் அறுநூறு வேலை வாய்ப்புகள் மாத்திரமே இருந்தன என்று வேலை இணையதளத்தின் அறிக்கை காட்டுகிறது. இந்த எண்ணிக்கை செப்டம்பர் மாதத்தை விட ஆறு தசம் ஐந்து வீதம் குறைவு. கோடையிலிருந்து வேலை விளம்பரங்கள் படிப்படியாக குறைந்து வருகின்றன. ஜூலை மாதத்தில் இந்த வங்கிகளில் எண்ணூற்று பதினோரு வேலை பட்டியல்கள் இருந்தன. எனவே மூன்று மாதங்களில் இருபத்தைந்து வீத வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. மிக்ரோஸ் வங்கி மற்றும் போஸ்ட் பைனான்ஸ் ஆகியவை சமீபத்தில் வேலை வாய்ப்புகளில் மிகப்பெரிய சரிவை கண்டன. மறுபுறம் ஜூலியஸ் பயர் மற்றும் லொம்பார்ட் ஒடியர் போன்ற வங்கிகள் முந்தைய மாதத்துடன் ஒப்பிடுகையில் வேலைகளில் சிறிய அதிகரிப்பை காட்டின. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் வித்தியாசம் இன்னும் கவனிக்கத்தக்கது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த வங்கிகளில் தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் இருந்தன. இது தற்போதைய எண்ணிக்கையை விட ஐம்பது வீதம் அதிகமாகும். இவ்வாறான வேலைவாய்ப்பு இழப்புகளுக்கு காரணமாக யூபிஎஸ் உடன் கிரெடிட் சூயிஸ் இணைந்தவையே காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டை விட யூபிஎஸ் அதிக வேலைகள் பட்டியலிடப்பட்டிருப்பதாலும் இது கிரெடிட் சூயிஸ் இணைப்பிற்கு முன்பு இருந்த எண்ணிக்கையிலிருந்து வெகு தொலைவில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
புதன்கிழமை மாலை சூரிச்சில் விண்டத்தூரப்தராசவில் உள்ள மிக்ரோல் எரிவாயு நிலையத்தில் கொள்ளை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான சாட்சிகளை போலீசார் தேடுகின்றனர். நவம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு பிறகு முகமூடி அணிந்த நபர் ஒரு மெக்ரோல் எரிவாயு நிலைய கடைக்குள் நுழைந்தார். கையில் கத்தியை காட்டி ஊழியரை மிரட்டி பணம் கேட்டுள்ளார். பின்னர் அவர் பல நூறு பிராங்குகளோடு சுவாமெண்டிங்கர் பிளாட்ஸை நோக்கி கால்நடையாக தப்பி சென்றார். யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. குற்றவாளி தொடர்பாக சில அங்க அடையாளங்களும் வெளியிடப்பட்டன. அவர் சுமார் நூற்று எழுபது சென்டிமீட்டர் உயரம் கொண்டவர் எனவும் பதினைந்து முதல் முப்பது வயது வரை இருக்கலாம், மெலிதான உடல் அமைப்பு மற்றும் கருமையான தோல் நிறம் கொண்டவர் எனவும் கூறப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பாலஸ்தீன பகுதிகளில் பொதுமக்களை பாதுகாப்பது குறித்து விவாதிக்க சுவிட்சர்லாந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐக்கிய நாடுகள் மாநாட்டை ஏற்பாடு செய்கிறது. இந்த மாநாடு ஜெனீவாவில் இடம்பெறும். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் உட்பட ஜெனீவா உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டுள்ளனர். வியாழனன்று மத்திய வெளியுறவுத்துறை விவரங்களை பகிர்ந்து கொண்டது. இந்த மாநாடு ஜெனீவாவில் இடம்பெறும். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் உட்பட ஜெனீவா உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டனர். வியாழனன்று மத்திய வெளியுறவுத்துறையான எஃப் டி எஃப் ஏ விவரங்களை பகிர்ந்து கொண்டது. மாநாட்டில் கட்டுப்பாடான முடிவுகளை எடுக்க முடியாதென்றாலும் அது சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் மற்றும் மோதல் பகுதிகளில் பொதுமக்களை பாதுகாப்பதற்கான கடமைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும். சுவிட்சர்லாந்து ஜெனீவா ஒப்பந்தங்களுக்கான வைப்பு நாடு இந்த கூட்டங்களை ஒழுங்கமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. யு என் பொதுசபை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பரில் சுவிட்சர்லாந்தின் பங்களிப்பை அதிகாரப்பூர்வமாக கோரியது. கடந்த காலங்களில் சுவிட்சர்லாந்து இதுபோன்ற மாநாடுகளை நடத்தியது. குறிப்பாக இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் மனிதாபிமான சட்டங்களை நிலை நிறுத்துவதில் கவனம் செலுத்தப்பட்டது. ஜெனீவா உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட நூற்று தொன்னூற்றி ஆறு நாடுகளின் பிரதிநிதிகள் மார்ச் மாதம் ஜெனீவா மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் நிறுவப்பட்ட இந்த மாநாடுகள் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் முதுகெலும்பாக இருந்து போர்க்காலங்களில் மக்களை பாதுகாக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் இறைச்சி தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு பெற உள்ளனர். சுவிஸ் இறைச்சி வர்த்தக சங்கம் மற்றும் சுவிட்சர்லாந்தின் கசாப்பு பணியாளர்கள் சங்கம் ஆகியவை மொத்த ஊதிய வரவு செலவு திட்டத்தை ஒன்று தசம் மூன்று வீதம் உயர்த்த ஒப்புக் கொண்டுள்ளன. இந்த அதிகரிப்பில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதம் பணவீக்கத்தை ஈடுகட்ட உதவும். மீதமுள்ள தொகை சில ஊழியர்களுக்கு தனிப்பட்ட உயர்வுகளுக்கு செல்லும். இருப்பினும் பயிற்சி மேற்கொள்பவர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அவர்களது தற்போதைய நிறுவனத்தில் சேர்ந்த ஊழியர்களுக்கும் அல்லது ஏற்கனவே பணி நீக்கம் குறித்த அறிவிப்பை வழங்கிய அல்லது பெற்றவர்களுக்கும் சம்பள உயர்வு இருக்காது. இந்த மாற்றங்கள் வியாழனன்று சங்கங்களின் கூட்டு அறிக்கையில் பகிர்ந்து கொள்ளப்பட்டன. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.